ஒரு விறகு வெட்டி ஒருவன் இருந்தான். ஒரு நாள் காட்டில் விறகு வெட்டி கொண்டு இருக்கையில் அவனது கோடரி காணாமல் போனது. கடவுளே என்று உரக்க கத்தினான். என் குடும்பத்தை காப்பாற்று, என் கோடரியை கண்டுபிடித்து தா என்று அழுது வணங்கினான். கடவுள் திடீரென தோன்றி உதவுகிறேன் என்றார். பின்னர் தன் சக்தியால் தங்க உலோக கோடரியை வரவைத்து, இது உன்னுடையதா என்று கேட்டார். விறகு வெட்டி, இது இல்லை சாமி என்றான். கடவுள் பின்னர் வெள்ளி உலோக கோடரியை வரவைத்து, இதுவா என்று கேட்டார். இல்லை சாமி என்றான். பின்னர் அவனது தொலைந்த கோடரியை வரவைத்து, இதுவா என்று கேட்டார் கடவுள். ஆமாம் சாமி என்றான். கடவுள் இவனது பண்பை பாராட்டி அவனிடம், நீ உண்மையை கூறியதால் உனக்கு 3 கோடரியையும் தருகிறேன் என்று மூன்றையும் கொடுத்தார். நடந்ததை தன் மனைவியிடம் கூறினான். பேராசை பிடித்த மனைவி தன்னையும் கடவுளிடம் அழைத்து செல்ல கெஞ்சினாள். அவனும் சம்மதித்து காட்டுக்கு அழைத்து சென்றான். காட்டில் புலியின் உருமல் கேட்க இருவரும் பயந்து ஓடத் தொடங்கினார்கள். கடவுளை விறகு வெட்டி சென்ற முறை கண்ட இடம் வரவே நின்று நிதானித்து திரும்பி பார்த்தான். அவன் மனைவியை காணவில்லை. கடவுளே, என் மனைவியை கண்டுபிடித்து தா என்று கத்தினான், கெஞ்சினான். கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு உதவுகிறேன் என்றார். அவர் தமது சக்தியால் சமந்தாவை வரவைத்து, இது உன் மனைவியா என்று கேட்டார். விறகு வெட்டி, ஆமாம் சாமி என்றான். உடனே கடவுள் திகைத்து, என்னப்பா, இதுவா உன் நேர்மை? ஏன் பொய் சொல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், சாமி, நீங்கள் முதலில் சமந்தாவை காட்டி இதுவா உன் மனைவி என்பீர்கள். நான் இல்லை சாமி என்பேன். பிறகு தமன்னாவை காட்டி இதுவா உன் மனைவி என்று கேட்பீர். நான் இல்லை சாமி என்பேன். அடுத்து என் உண்மையான மனைவியை காட்டி இதுவா உன் மனைவி என்பீர்கள். நான் ஆம் என்பேன். நீ உண்மையை சொன்னதால் 3 பேரையும் வைத்துக்கொள் என்று சொல்வீர்கள். நானும் விறகு வெட்டி வசதி இல்லாததால ஒருத்தியை கட்டிக்கிட்டே சமாளிக்க கஷ்டப்படுறேன். இதுல 3 பேர் எப்படி சாமி வச்சு வாழறது? அதான் சமந்தாவை காட்டினதும் ஆமான்னேன். திகைத்த கடவுள் சமந்தாவை அனுப்பிவிட்டு விறகு வெட்டியின் மனைவியை வரவழைத்து தந்துவிட்டு மறைந்தார். நீதி: எல்லா சமயத்திலும் வேண்டுன வரமே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் வாங்கினதுக்கு அப்புறம்தான் தெரியும் அது வரமில்ல சாபம்னு. பல பேரோட கல்யாண வாழ்க்கை வரமா சாபமான்னு கேட்டா பதில் பெரும்பாலும் குழப்பமா தான் இருக்கும்.